பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேத்ரா அலைவரிசையின் ஷஹ்ரு ரமலான் இஃப்தார் விசேட நிகழ்ச்சிகளோடு நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். ரமலான் மாதம் ஆரம்பித்திருக்கிறது. ரமலான் மாதம் எமக்கு அருளப்பட்ட நோக்கம் எம்மையெல்லாம் அல்லாஹு தாலா தக்வா உடையவர்களாக, இறையச்சம் உடையவர்களாக மாற்ற வேண்டும், அதனூடாக அல்லாஹு தாலாவுடைய திருப்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த உயர் நோக்கத்திலே அல்லாஹு தாலா இந்த நோன்பை எங்கள் மீது கடமையாக்கியிருக்கின்றான். இன்றைய எமது நிகழ்ச்சியிலே ரமலான் மாதம் ஏன், அதன் முக்கியத்துவம் என்ன என்பது பற்றி நாங்கள் கலந்துரையாட இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை எமது முஸ்லிம் சகோதர சகோதரிகள் பார்த்து ரசிப்பது போலவே முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளும் நிச்சயமாக பார்த்து கொண்டிருப்பார்கள். எனவே இந்த ரமலான் ஏன் என்பது தொடர்பிலே நாங்கள் இன்று கலந்துரையாட இருக்கின்றோம். நிகழ்ச்சியிலே இணைந்து கொண்டு கருத்துக்களை வழங்குவதற்காக இங்கே கலையகம் வருகை தந்திருக்கின்றார் ஜாமியா நளீமியா கலாபீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளரும் அதன் இஸ்லாமிய கற்கைகள் பீடாதிபதியுமான அஷ்ஷேக் S.H.M.Faleel அவர்கள். அவர்களை நிகழ்ச்சிக்கு நாங்கள் சலாம் கூறி வரவேற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஷ்ஷேக் உஸ்தாத் ஃபலீல் அவர்களே.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம், ஆரம்பமாக எமது நேயர்களுக்கு நீங்கள் விளக்கம் ஒன்றை வழங்குங்கள். இந்த ரமலான் மாதம் ஏன், அதன் முக்கியத்துவம் என்ன என்பது பற்றி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹு தாலாவுக்கு சொந்தமானது. காரணம், இந்த தடவையும் ரமலானுடைய மாதத்தை அடைவதற்கு எங்களுக்கு இறைவன் பாக்கியம் தந்திருக்கின்றான். ரமலானுடைய மாதத்தை பொறுத்தவரையில் அது தொடர்பான சில அடிப்படையான உண்மைகளை, தகவல்களை நாம் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, இஸ்லாம் என்ற மிக பிரமாண்டமான கட்டிடத்தின் 5 தூண்களிலே ஒரு தூணாக இந்த ரமலான் மாதத்து நோன்பு இருக்கிறது. எவ்வாறு கலிமா எனப்படுகின்ற ஏகத்துவ அந்த நாதம் மிகவும் முக்கியமான ஒரு தூணாக இருக்கிறதோ, அதே போன்று தொழுகை, அதே போன்று ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜு என்று 5 தூண்களிலே மிக முக்கியமான ஒரு தூணாக நோன்பு இருக்கிறது என்றால் நோன்பினுடைய முக்கியத்துவத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்கின்றோம். அது முதலாவது. இரண்டாவது, இந்த ரமலானுடைய இந்த மாதம் ஹிஜ்ரி கலண்டரின் 9வது மாதமாக, அதாவது அரபு கலண்டரின், இஸ்லாமிய கலண்டரின் 9வது மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே பகல் காலங்களிலே உணவருந்துவது, அதே போன்று ஏதாவது ஒன்றை பானமாக அருந்துவது, அதே போன்று உடல் இச்சையை, குறிப்பாக பாலியல் ரீதியான ஆசைகளை தீர்த்து கொள்வது என்பது தடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு ஒரு நோன்பாளி நோன்பிருந்த வண்ணம் அவற்றை செய்வாராக இருந்தால் அவருடைய நோன்பு முறிந்துவிடும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. எனவே இது ஒரு முக்கியமான ஒரு பகல் காலத்திலே நோக்கப்படுகின்ற ஒரு விரதம், ஒரு நோன்பு என்பதை நாங்கள் அடிப்படையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று பகல் காலத்தில் மாத்திரமல்ல, இரவு காலங்களிலும் இந்த அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக, இறைவனுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்வதற்காக, ஷைத்தான் எனப்படக்கூடிய அந்த துஷ்டனிடமிருந்து தூர விலகிக் கொள்வதற்காக பல்வேறுபட்ட ஏற்பாடுகள் எங்களுக்கு செய்து தரப்பட்டிருக்கிறது. ஏனைய காலங்களை விடவும் நாங்கள் அந்த உபரியான வணக்கங்களிலே மிக அதிகமாக ஈடுபட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலே குறிப்பாக அல் குர்ஆன் எனப்படுகின்ற இறை வேதத்தை அதிகமாக ஓதுவது, இறைவனை திக்ரு செய்வது எனப்படக்கூடிய அவனை தியானிப்பது, அதே போன்று சதகா எனப்படக்கூடிய தான தர்மங்களிலே ஈடுபடுவது, இஸ்திக்பார் எனப்படக்கூடிய பாவ மன்னிப்பில் ஈடுபடுவது, இரவு நேரங்களிலே மிகவும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நீண்ட நேரம் நின்று வணங்குவது என்றெல்லாம் சில உபரியான வணக்கங்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே செய்யப்படுகின்றன. ஆனால் இந்த ரமலானுடைய காலத்திலே நோக்கப்படுகின்ற நோன்பு இருக்கிறதே, அது சற்று வித்தியாசமானது, சற்று தனித்துவமானது. ஏனென்றால் இறைவன் கூட ஒரு தடவை சொல்லுகின்றான், மனிதனுடைய எல்லா செயல்பாடுகளும் அவனுக்குரியது, ஆனால் நோன்பை தவிர. நோன்பு என்பது எனக்குரியது, நான் அதற்குரிய கூலியாக நானே மாறிவிடுகின்றேன் என்றும், அதே நேரம் நான் அதற்கு பிரத்யேகமாக தனித்துவமாக நான் அதற்குரிய கூலியை வழங்குகின்றேன் என்றும் அவன் சொல்லுகின்றான். அந்த வகையில் ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி இறைவனுக்காக அவனுடைய திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ரமலானுடைய காலத்திலே இந்த செறிவான இந்த காலப்பிரிவிலே பல அமல்களில் பல செயல்பாடுகளில் ஈடுபடுவதன் காரணமாக இந்த ரமலானுடைய மாதம் விசேஷம் பெறுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்திலே நாவடக்கம் தொடர்பாக மிக அதிகமாக பேசப்படுகிறது. அது தொடர்பாக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பின்னர் பார்ப்போம். எனவே இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இந்த ரமலானுடைய மாதம் முக்கியத்துவம் பெறுகிறது என்று நாங்கள் சொல்லலாம்.
ஆம், உண்மையிலே உஸ்தாத் ஃபலீல் அவர்களே, நீங்கள் ரமதான் மாதம் ஏன் என்ற கருத்தை மிக அழகாக தெளிவுபடுத்தினீர்கள். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான கேள்வியும் கேட்க வேண்டும். ரமலானிலே உணவை மட்டுமல்ல நாங்கள் தவிர்ந்திருக்கிறோம், முக்கியமாக உடல் தேவைகளையும் தவிர்ந்திருக்குமாறு அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். ரமலானுடைய நோக்கங்களில் அதுவும் ஒன்று என்ற வகையிலே ரமலான் காலங்களிலே உஸ்தாத் ஃபலீல் அவர்களே ஏன் உடல் தேவைகளையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்பது தொடர்பிலே எமது நேயர்களுக்கு தெளிவுபடுத்துவீர்களா?
ஆம், ரமலானுடைய மாதத்து பகல் காலத்து அந்த அமல்களை பொறுத்தவரையில் குறிப்பாக பசித்திருப்பது, தாகித்திருப்பது, பாலியல் ஆசையை கட்டுப்படுத்துவது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் பார்க்கலாம், ஏனைய காலங்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் ஏனைய காலங்களிலே அந்த அவற்றை செய்வதற்கான அனுமதி இருக்கிறது. ஆனால் அனுமதிக்கப்பட்ட ஒன்றை கூட தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நோன்பினுடைய தத்துவம். அப்படியாக இருந்தால் ஏனைய காலங்களிலே மனிதன் தடுக்கப்பட்டதை எப்படியுமே செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அனுமதிக்கப்பட்டதை கூட ரமலானுடைய பகல் காலங்களிலே செய்யாமல் இருப்பதற்கான பயிற்சியை எடுக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரமலானுடைய காலத்தில் பகல் காலத்திலே அனுமதிக்கப்பட்டவற்றை கூட செய்யாமல் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறானே என்று அச்சத்தோடு பயத்தோடு மனிதன் இருக்க கற்றுக்கொள்கிறான் என்றால், பழகிக்கொள்கின்றான் என்றால், ரமலான் அல்லாத காலங்களிலே அவன் நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டிய, கட்டாயமாக தவிர்ந்து கொள்ள வேண்டிய பாவச் செயல்களை நிச்சயமாக தவிர்த்து கொள்வான். இதில் இன்னொரு பகுதியும் இருக்கிறது, கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உதாரணமாக சாப்பிடுவது, குடிப்பது, பாலியல் ஆசையை தீர்த்து கொள்வது என்பது அடிப்படையில் மனிதனுக்கும் மிருகத்துக்கும் பொதுவான காரியங்கள். உண்மையில் மிருகமும் மனிதனும் அதிலே ஒன்றுபடுகின்றது. ஆனால் மிருகத்தை பொறுத்தவரையில் அது தன்னுடைய இந்த மூன்று ஆசைகளையும் தான் விரும்பிய விதத்தில் விரும்பிய நேரத்தில் தீர்த்து கொள்கின்ற அந்த நிலையில் இருக்கிறது. மனிதனும் அப்படித்தான் இருக்கிறான் என்றால் அவனுக்கும் மிருகத்துக்கும் இடையில் எந்த வித்தியாசமும் கிடையாது. எனவே மனிதனை மிருகத்தை விடவும் வித்தியாசப்படுத்துகின்ற ஒரு முக்கியமான பகுதியாக இருப்பது அந்த மன கட்டுப்பாடு, உள்ளத்தை கட்டுப்படுத்துவது. நான் எனக்கு விரும்பிய நேரத்திலெல்லாம் எனது ஆசைகளை தீர்த்து கொள்ள மாட்டேன், எனது பசியை தீர்த்து கொள்ள மாட்டேன், எனது தாகத்தை தீர்த்து கொள்ள மாட்டேன். இறைவன் சொல்லுகின்றான், நீ பகல் காலத்திலே எனக்காக வேண்டி அதனை விட்டுவிடு என்று, எனவே நான் விட்டு விடுகின்றேன் என்ற அந்த பிரகடனத்தை நோன்பின் மூலமாக மனிதன் சொல்லுகின்றான், இறைவனுக்கு சொல்லுகின்றான், உலகத்துக்கு சொல்லுகின்றான். நான் ஒரு மனிதன், நான் ஒரு மிருகம் அல்ல. என்னை பொறுத்தவரையில் நான் நாவை அடக்க வேண்டும், எனது பசியை அடக்க வேண்டும், எனது பாலியல் ஆசையை கட்டுப்படுத்த வேண்டும், இறைவனுடைய திருப்தி மாத்திரம்தான் எனக்கு தேவைப்படுகிறது என்ற அந்த கோட்பாட்டை மனிதன் அங்கு முன்வைப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், மிருகத்தை எடுத்துக்கொண்டால் அது தான் விரும்பிய நேரத்திலெல்லாம் அது சாப்பிடும், விரும்பிய நேரத்திலெல்லாம் அது குடிக்கும். அப்படியான சந்தர்ப்பத்திலே இந்த மனிதனை பொறுத்தவரையில் அவன் அதிலே தனது ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு முடியுமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மையான வீரன் மல்யுத்தத்திலே மற்றவர்களை வீழ்த்துபவன் அல்ல. உண்மையான வீரன் யார் என்றால் தனக்கு கோபம் வருகின்ற பொழுது தனது உள்ளத்தை அடக்கிக் கொள்வதற்கு பழகிக் கொள்பவன் என்று சொன்னார்கள். அதிலிருந்து மனிதனுடைய அடிப்படையான தேவைகளின் மீது ஒரு மனிதனுக்கு ஆதிக்கம் செலுத்துவதற்கு முடியுமாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக அவன் ஒரு உயர்ந்த மனிதனாகத்தான் இருக்க முடியும். அந்த வகையில் மனிதனுக்கு வழங்குகின்ற ஒரு உயர்ந்த பயிற்சி தான் இந்த ரமலானுடைய காலத்து அமல்கள் என்று நாங்கள் சொல்வோம்.
ஆம், உண்மையிலே உஸ்தாத் ஃபலீல் அவர்கள் நீங்கள் சொன்னது போல இந்த ரமலான் காலம் என்பது மனிதனை புடம் போடுகின்ற ஒரு காலம். மனிதனை நல்ல ஒரு மனிதனாக அவனுடைய பண்பாட்டு ரீதியாக, ஒழுக்க ரீதியாக, இப்படி பல்வேறு வகையிலே அந்த மனிதனை நல்ல ஒரு மனிதனாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த ரமலானுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. நீங்கள் சொன்னது போல நாங்கள் ரமலான் காலத்திலே உணவை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறோம், அதே போல உடல் தேவைகளை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
இந்த ரமலான் காலத்திலே உஸ்தாத் ஃபலீல் அவர்களே, ஆன்மீக அதே போல் லௌகீக பயன்பாடுகள் என்று இரண்டு வகையான பயன்பாடுகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இந்த பயன்பாடுகள் குறித்து எமது நேயர்களுக்கு சற்று விளக்குவீர்களா?
ஆமாம், ரமலானுடைய பகல் காலத்து நோன்பும் அதே போன்று ஏனைய உபரியான இந்த வணக்கங்களும் மனிதனிடத்திலே தக்வா எனப்படுகின்ற இறை பிரக்ஞையை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றன என்ற கருத்து குர்ஆனிலே சொல்லப்படுகிறது. குத்திபா அலைக்கும் சியாம் என்று வருகின்ற அந்த வசனத்திலே லஅல்லக்கும் தத்தக்கூன். எனவே நோன்பு கடமையாக்கப்பட்டிருப்பதற்கான ஒரே நோக்கம் தக்வா தான். தக்வா என்றால் என்ன? அதற்கு இரண்டு பகுதிகள் காணப்படுகின்றன. முதலாவது பகுதி தடுக்கப்பட்ட விஷயங்களை முற்றுமுழுதாக தவிர்ப்பதற்கான அந்த மனநிலை. அதாவது அதனை நான் அணுக மாட்டேன், அவை அனைத்தும் எனது இறைவனை கோபப்படுத்தும், அது எனது எதிரியாகிய ஷைத்தானை அது சந்தோஷப்படுத்தும், எனவே நான் பாவங்களை செய்ய மாட்டேன் என்ற அந்த மன தைரியத்தை மனிதனிலே நோன்பு ஏற்படுத்துகிறது. இரண்டாவதாக நற்காரியங்களிலே ஈடுபடுவதற்கான ஆசையையும் ஆர்வத்தையும் அந்த நோன்பு ஏற்படுத்துகிறது. எனவே தக்வா என்பதற்கு இரண்டு இறக்கைகள் காணப்படுகின்றன. முதலாவது இறக்கை மனிதனை பொறுத்தவரையில் பாவச் செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதற்கான மனோநிலை. இரண்டாவது இறக்கை என்னவென்றால் நற்காரியங்களிலே மிகவும் ஆர்வத்தோடு ஆசையோடு மிகவும் பெரிய வேட்கையோடு ஈடுபடுவதற்கான அந்த மனநிலை. எனவே அந்த இரண்டும் மிக முக்கியமானது என்பதை நாங்கள் இங்கே தெரிந்து கொள்கிறோம். அது ஆன்மீக ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற நலவு. இரண்டாவதாக நாங்கள் பார்க்கின்றோம், இந்த நோன்பில் ஒரு மனிதன் ஈடுபடுகின்ற சந்தர்ப்பத்திலே அவனுக்கு ஏழைகளுடைய பசி விளங்குகிறது. உதாரணமாக ஒரு பெரிய பணக்காரன் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அவன் பகல் காலத்திலே பசியோடு இருக்கின்றான் என்றால் உலகத்திலே கோடிக்கணக்கான மக்கள் பசியோடு இருக்கிறார்களே, பசி என்றால் இதுதான் என்ற அந்த உணர்வை அவனிலே அது ஏற்படுத்துகிறது. எனவே ஏழைகளுடைய பசியை உணர்ந்து அவர்களுக்கு தான தர்மங்கள் செய்து அவர்களுடைய கஷ்ட துன்பத்திலே பங்கெடுப்பதற்கான ஒரு மனப்பாங்கை ஒரு நோன்பாளியினுடைய உள்ளத்திலே அது ஏற்படுத்துகிறது மாற்றம். அதே நேரத்தில் இறைவனுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற உணர்வை அது ஏற்படுத்துகிறது. அது எப்படி என்றால், உதாரணமாக தொடர்ந்துமே சாப்பிட்டு கொண்டிருந்தால், தொடர்ந்துமே பானங்களை அருந்து கொண்டிருந்தால், அதாவது அதனுடைய பெருமதி விளங்க மாட்டாது. பகல் காலத்திலே நோன்பு காலத்திலே நாங்கள் பசித்திருக்கின்ற சந்தர்ப்பத்திலே, தாகித்திருக்கின்ற சந்தர்ப்பத்திலே உணவினுடைய பானத்தினுடைய பெருமதியை நாங்கள் விளங்குகிறோம். பானம் என்பது எவ்வளவு தூரம் இறைவனுடைய அருட்கொடை. எனவே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். உதாரணமாக சொல்லுவார்கள், நிழலின் அருமை வெயிலுக்கு போனால்தான் தெரியும் என்று. அந்த வகையில் நாங்கள் நோன்பினுடைய பலாபலனாக அதனை பார்க்கின்றோம். மிக முக்கியமாக இன்னொரு பலாபலன் இருக்கிறது, சமத்துவம். ஏழை, பணக்காரன், ஆண், பெண், வயோதிபன், சிறுவர் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லாருமே நோன்பு இருக்க வேண்டும். சமூகத்தில் இருக்கின்ற ஒரு சாராருக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டது அல்ல. அந்த வகையில் அனைவரும் நோன்பிருக்க வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அங்கு சமத்துவம் பேணப்படுவதையும் நாங்கள் பார்க்கின்றோம்.
ஆம், உண்மையிலே உஸ்தாத் ஃபலீல் அவர்களே, இந்த தலைப்பிலே அல்லது நீங்கள் சொன்ன இந்த கருத்திலே நிறைய பேசக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் கூட எமது இந்த குறுகிய நேரத்திற்குள் நாங்கள் பல்வேறு விடயங்களை பேச வேண்டியிருக்கிறது. முக்கியமாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இறுதி பகுதியிலே உஸ்தாத் ஃபலீல் அவர்களே, இந்த ரமலான் காலத்திலே வழங்கப்பட வேண்டிய முக்கியமான வழிகாட்டல்கள் இருக்கின்றன. அதாவது நாங்கள் ரமலானிலே நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இந்த ரமலானை எவ்வாறு நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பது தொடர்பிலே நீங்கள் சொல்லக்கூடிய முக்கியமான பொதுவான வழிகாட்டல்கள் என்ன?
ஆம், இந்த காலப்பிரிவிலே நாம் பகல் காலத்திலே நோன்பு இருப்பது மாத்திரமல்ல, இயலுமான வரைக்கும் அதிகமாக குர்ஆனை நாங்கள் ஓத வேண்டும். அந்த வகையில் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் என்ற காரணத்தினால் நாங்கள் அதிலே அதிகமாக ஈடுபட வேண்டும். அதே போன்று எமது வீடுகளுக்கு ஏழைகளை, உறவினர்களை அழைத்து நாங்கள் அவர்களுக்கு இஃப்தார் செய்ய வேண்டும். தராவிகிலே நாங்கள் ஈடுபட வேண்டும். ஆனால் மிக முக்கியமாக தவிர்க்க வேண்டிய சில பகுதிகள் காணப்படுகின்றன. அதுதான் ரமலானுடைய காலம் என்று வருகின்ற பொழுது அதிகமாக தூங்குவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே அவற்றை நாங்கள் தவிர்ந்து கொள்வது, குறிப்பாக மீடியாவிலே காலத்தை வீண் விரயம் செய்வதை நாங்கள் தவிர்ந்து கொள்வது, வீண் விளையாட்டுகளிலே நாங்கள் தவிர்ந்து கொள்வது. அதே போன்று இந்த காலப்பிரிவு என்று வருகின்ற பொழுது, இது ஒரு இன்டென்சிவ் ட்ரைனிங் பீரியட் என்று வருகின்ற பொழுது இந்த காலப்பிரிவிலே நாங்கள் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது முக்கியம். இறுதியாக ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். நடைமுறையிலே சிலர் நோயாளிகளாக இருப்பார்கள். நோன்பு பிடிப்பதற்கு வசதி இல்லாதவர்களுக்கு பிடிக்க வேண்டிய, அதாவது தொடர்ந்தும் நாட்பட்ட நோய்களை கொண்டவர்கள் நோன்பு பிடிக்க தேவையில்லை. அவர்கள் அதற்காக வேண்டி குற்றப்பரிகாரமாக ஃபிதியா கொடுக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்யலாம்? குர்ஆனை ஓதலாம். நோன்பு தானே பிடிக்க முடியாது, திக்ரு செய்யலாம். கடையிலே இருக்கின்றவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் குர்ஆன் ஓதுவதற்கான சந்தர்ப்பம் இல்லாவிட்டால் திக்ரு செய்து கொண்டிருக்கலாம். எனவே இப்படி முடியுமான அமல்களை முடியுமானவர்கள் தங்களுடைய சக்திக்குட்பட்ட வகையிலே செய்வதற்கு இந்த ரமலானை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரமலான் இங்கிருந்து விடைபெற்று செல்லுகின்ற சந்தர்ப்பத்திலே எங்கள் தொடர்பாக அல்லாஹ்விடத்திலே சிறப்பான முறையிலே சிபார்சு செய்வதற்கு நாங்கள் அந்த ரமலானை தயார்படுத்த வேண்டும் என்ற கருத்தையும் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ஆம், உண்மையிலே உஸ்தாத் ஃபலீல் அவர்களே, நீங்கள் அருமையான பல விளக்கங்களை சொன்னீர்கள். ரமலானுடைய இந்த காலப்பிரிவிலே முக்கியமாக நேத்ரா அலைவரிசையின் ஷஹ்ரு ரமலான் இஃப்தார் விசேட நிகழ்ச்சியிலே நாங்கள் ரமலான் ஏன், இந்த ரமலான் ஏன் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பிலே பல்வேறு விடயங்களை நாங்கள் எமது நேயர்களுக்கு வழங்கினோம். உண்மையிலே இந்த கருத்துக்களை நாங்கள் எமது சிந்தைக்கு எடுத்து செயற்பட வேண்டும். இந்த ரமலான் சில வேளை எமக்கு இறுதி ரமலானாக கூட இருக்கலாம். எனவே இந்த ரமலானை நாங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி கொண்டு நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியிலே இந்த கலையகம் வந்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட ஜாமியா நளீமியா கலாபீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளரும் அதன் இஸ்லாமிய கற்கைகள் பீடாதிபதியுமான உஸ்தாத் அஷ்ஷேக் S.H.M. Faleel அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.